என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. விஜய் நான் என்ன பண்ணாலும் இந்த மாதிரி ஏதாவது போட்டு கலாய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் என்னதாங்க பண்ணுறது? அவர் அரசியல் பண்ணுறதா வேண்டாமா? முதல்ல அரசியலை பண்ண சொல்லு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு கேட்குது. சரி, நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். நேற்று sengottaiyan வந்து தவெக கட்சியில் இணைஞ்சிருந்தார் இல்லையா? அப்போது ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தார். அதன் பிறகும் கூட ஒரு சில ப்ரெஸ் மீட்டுகள் அட்டன் பண்ணிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இப்போது வரையும் விஜய் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கூட அட்டன் பண்ணலை. நேற்று இந்த கட்சியில் sengottaiyan இணைந்த பிறகாவது அவர் கூட உட்காந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவர் வீட்டில் போய் வீடியோ போட்டார் sengottaiyan அவர்களை பற்றி. கடைசி வரையும் அண்ணன் ப்ரெஸ் மீட் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிறதே எல்லாருக்கும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது பற்றி ரெண்டு பெண்மணிகள் பேசியிருந்த வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே கேளுங்க.
வீடியோ.
அக்கோ, பிரஸ் மீட் பாத்தியா? விஜய் பிரஸ் மீட்.
ஓ, பார்த்தனேடி.
sengottaiyan சேர்ந்துட்டாரு.
ம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஆனா அதுல கூட வந்து உட்காரல அவரு.
எங்களுக்கு பயம் அப்பா.
ஏ- பயம் இருக்கிற வீட்லயே இருக்கணும். உன வேலையே வேலை என்ன வேலை? நான் கூட சரி இன்னைக்கு நாள் உட்காந்துருவாரு, இன்னைக்கு நாள் தலைவரோட தரிசனத்தை பாத்தரலாம் அப்படின்னு நினைச்சா இன்னைக்கும் பாத்தியா?
என்னம்மா நீங்க இப்படி சொல்லிட்டீங்க? சனி ஞாயிறு தான் நாங்க வெளியே வருவோம். ஏதோ இன்னைக்கு அதிசயமா வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியே வந்துக்கிறோம்.
ஏய், ஒண்ணே ஒண்ணு சொல்லிடலாமா? தவெக எல்லாரும் சேர்ந்து ஒரு பச்சை பந்தல் கட்டி குச்சி கட்டி உள்ள உட்கார வச்சிருங்க உங்க தளபதிய.
நம்ம வந்து சீரும் சிறப்புல போய் செஞ்சுட்டு வந்துடலாம்.
செஞ்சுட்டு வந்துடலாம், சிறப்பா செஞ்சிருவோம்.